அனைத்து நேயர்களுக்கும் அன்பான வணக்கம். கார்த்திகை தீப திருநாள் அன்னைக்கு அதிகாலையில திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவில்ல சிவபெருமான் சந்நிதியில ஒரு விளக்கு ஏற்றப்பட்டு பிறகு அதில் இருந்து 5 தீபங்கள் ஏற்றப்படும். பிறகு மீண்டும் அந்த 5 தீபங்களும் ஒன்றாக்கப்பட்டு ஒரே தீபமாக மாற்றப்படும். இதற்கு barani deebam என்று பெயர். ஏகன் அநேகன் என்ற பஞ்சபூத தத்துவத்தை உணர்த்துவதே பரணி தீபமாகும். கோவில்கள்ல மட்டுமல்லாம வீடுகள்லையும் திருக்கார்த்திகைக்கு முந்தைய நாள் barani deebam ஏற்றப்பட வேண்டும். இதுக்கு காரணம் என்ன? barani deebam ஏற்றும் முறை எப்படி வந்தது? வீட்டில் barani deebam ஏற்றுவதனால நமக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்கும்? இந்த ஆண்டு barani deebam எப்பொழுது வருகிறது? இந்த நாளில வீட்டில் எப்படி barani deebam ஏற்ற வேண்டும் அப்படின்றத ஒரே வீடியோ மூலம் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க முதல் முறையா எங்க சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்றதோடு உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் திருக்கார்த்திகை விழாவை கொண்டாடுவாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போலாம். கார்த்திகை மாதம் முழுவதுமே தீபங்களுக்குரிய மாதமாகும். இந்த மாதம் முழுவதும் வீட்டு வாசல்ல தீபம் ஏற்றி வழிபடும் வழக்கம் சில பேர்கிட்ட இருக்கு. ஆனா பெரும்பாலானவங்க திருக்கார்த்திகை துவங்கி 3 நாட்கள் வீடு முழுவதும் விளக்கேற்றி வழிபடும் வழக்கத்தை கடைபிடித்து வருகின்றனர். ஆனா உண்மையாகவே திருக்கார்த்திகைக்கு முதல் நாள் barani deebam, திருக்கார்த்திகை அன்று தீபம், திருக்கார்த்திகைக்கு மறுநாள் பஞ்சராத்திர தீபம் என்று 3 நாட்கள் விளக்கு ஏற்றுவதே சரியான முறையாகும். இதுல barani deebam யமதர்ம ராஜாவிற்காகவும், திருக்கார்த்திகை தீபம் சிவபெருமானுக்காகவும், பஞ்சராத்திர தீபம் பெருமாளுக்காகவும் ஏற்றப்படுகிறது. சிவபெருமான் மகாவிஷ்ணு மற்றும் பிரம்மாவிற்கு ஜோதி வடிவமாக காட்சி தந்த திருநாளையே திருக்கார்த்திகை தீபமாக கொண்டாடுகிறோம். அதே மாதிரி ஜோதி வடிவமாக தோன்றி பெருமாள் உலகத்தை காத்ததை போற்றும் வகையில பஞ்சராத்திர தீபம் ஏற்றப்படுகிறது. திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவில்ல திருக்கார்த்திகை அன்னைக்கு அதிகாலையில் barani deebam ஏற்றுவாங்க. ஆனா வீடுகள்ல எதற்காக barani deebam, அதுவும் யம தர்மராஜாவிற்காக ஏற்றணும் அப்படின்ற சந்தேகம் பல பேருக்கும் வரும். யமன் என்றாலே அனைவருக்கும் பயம்தான். அவரை எதற்காக வழிபட வேண்டும் என்ற கேள்வியும் கேட்க தோன்றும். இதற்கு ஒரு புராண கதையும் ஒண்ணு சொல்லப்படுது. nasikedhan என்பவருடைய தந்தை யாகம் ஒன்றை நடத்திருக்காரு. அந்த யாகம் நடந்த போது தேவர்களுக்கு அவர்கள் வேண்டிய பொருட்களை தானமாக கொடுத்து வந்தாங்க. இதை கண்டு குழப்பம் அடைந்த nasikedhan தனது தந்தை கிட்ட சென்று, இதற்காக இப்படி தேவர்கள் அனைவருக்கும் அவர்கள் கேட்பதை எல்லாம் கொடுத்து கொண்டிருக்கிறீர்கள், இப்படியே கொடுத்தால் எனக்கு என்று கடைசியில் என்ன இருக்கும்? விட்டால் யாராவது வந்து கேட்டால் என்னையும் தானமாக கொடுத்து விடுவீர்கள் போலவே அப்படின்னு ரொம்பவும் கோவமா கேட்டிருக்கான். இதை கேட்ட அவனுடைய தந்தை, ஆம், உண்மையும் தானமாக கொடுக்க போகிறேன் என்றாரு.
இதை கேட்டு மேலும் கோபமடைந்த nasikedhan, என்னை யாருக்கு தானமாக கொடுக்க போறீங்க அப்படின்னு கேட்க, அவருடைய தந்தை யமனுக்கு உன்னை தானமாக கொடுக்கிறேன் என கூறி தானமாக அளித்து விட்டாரு. தந்தை தானமாக கொடுத்ததுனால உயிரோடவே யமலோகத்திற்கு சென்றான் nasikedhan. அங்கு மனிதர்கள் படும் துன்பங்களைக் கண்டு பயமும் குழப்பமும் அடைந்தான் nasikedhan. அது பற்றி யமதர்ம ராஜாவிடம் பலவிதமான கேள்விகள் கேட்கிறான். மனிதர்களுக்கு பூமியில தான் பலவிதமான துன்பங்கள் என்றா இங்கும் அவர்களுக்கு துன்பம் தானா அப்படின்னு கேட்கிறான். அதுக்கு பதிலளித்த யமதர்ம ராஜா, அவரவர் செய்த பாவங்களுக்கு ஏற்ற தண்டனை என்றார். இது போன்ற துன்பங்களில் இருந்து விடுபட என்ன தீர்வு அப்படின்னு சொல்லி nasikedhan கேட்கிறான். அவனுக்கு தர்மங்களை எடுத்து சொல்கிறார் யமதர்மராஜா. மனிதர்கள் தெரியாமல் செய்த பாவங்கள் தீருவதற்கு என்ன செய்ய வேண்டும் என யமதர்மராஜா நசிகேதனிடம் கூறிய வழிகளில் ஒன்றுதான் barani deebam. கார்த்திகை மாதத்தில் வரும் பரணி நட்சத்திரத்தின் போது யார் ஒருவர் தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறார்களோ அது அவர்களுக்கும் அவர்களுடைய முன்னோர்களுக்கும் அவர்களுடைய எதிர்கால சந்ததியினருக்கும் மேல் உலகத்தில் உண்டான நலன்கள் அவர்களுக்கு கிடைக்கும் என்று சொல்கிறார். இதையெல்லாம் கேட்ட nasikedhan, எனக்கு அனுமதி கொடுங்கள், நீங்கள் சொன்ன இந்த விஷயங்களை எல்லாம் நான் மக்களுக்கு எடுத்து சொல்கிறேன் என்று யமதர்மராஜனிடம் அனுமதியை பெற்று அவர் பூலோகத்திற்கு வந்து சொன்ன பிறகுதான் மக்களுக்கும் தெரிய வருகிறது. barani deebam என்ன செய்யும் என்பதை முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். அறியாமல் நாம் செய்யும் பாவங்களில் இருந்து நமக்கு விடுதலையை பெற்றுத்தரும். அது மட்டும் அல்லாமல் மார்கழி மாதம் என்பதை தேவர்களின் விடியற்காலை என சொல்லப்படுவதனால அதற்கு முன்பு வரும் கார்த்திகை மாதம் அவர்களுக்கு இருளாக இருக்கும். அந்த சமயத்தில் நாம் வீடுகள்ல தீபமேற்றி வழிபடுவதனால நமக்கு ஏற்படும் துன்பங்கள் நீங்கி தேவர்களின் அருள் கிடைக்கும். குறிப்பாக மகாலட்சுமியின் அருள் கிடைக்கப் பெறும். அடுத்ததா barani deebam ஏற்றும் முறையை பற்றி தெரிஞ்சுக்கலாம். இந்த ஆண்டு barani deebam டிசம்பர் 12ஆம் தேதி அன்று வியாழக்கிழமை வருகிறது. டிசம்பர் 12ஆம் தேதி காலை 8:20 மணி துவங்கி டிசம்பர் 13ஆம் தேதி காலை 6:50 மணி வரைக்கும் பரணி நட்சத்திரம் உள்ளது. யமதர்ம ராஜாவிற்கு பிரியமான பரணி நட்சத்திரம் அன்று நாம் வாழும் போது வாழ்க்கைக்கு பிறகும் துன்பமில்லாமல் வாழ மாலை 6 மணிக்கு பிறகு விளக்கேற்ற வேண்டும். இது பஞ்சபூத தத்துவத்தையும் உள்ளடக்கியதாகும். உலகில் உள்ள பஞ்சபூதங்களும் நம்முடைய உடலில் உள்ள பஞ்சபூதங்களும் ஒழுங்காக செயல்பட குறைந்தபட்சம் 5 விளக்குகள் ஏற்ற வேண்டும். ஒரு தாம்பூலத்தில் கோலமிட்டு அனைத்து திசைகளையும் பார்த்தவாறு வட்ட வடிவமாக 5 நெய் தீபங்கள் ஏற்ற வேண்டும்.
பூஜை அறையில் வழக்கமாக ஏற்றும் தீபங்களோடு சேர்த்து இந்த 5 தீபங்களையும் ஏற்ற வேண்டும். மனைப்பலகையில் கோலமிட்டு அதன் மீதும் இந்த விளக்குகளை ஏற்றலாம். இந்த பரணி நட்சத்திரம் அன்று மாலையில ஏற்றப்படும் விளக்கு நம்முடைய முன்னோர்களுக்கு மோட்சத்தை கொடுக்கக்கூடியதாக அமைந்திருக்கு. barani deebam ஏற்றுவதால் நாம் அறியாமல் செய்த பாவம், பிறர் மனதை புண்படுத்திய பாவங்கள் நீங்குகிறது. நம்முடைய முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய ஒரு கடமையாகவும் இந்த barani deebam கூறப்படுகிறது. மேலும் பஞ்சபூத நலன்களையும் பெற்று தருவதாக அமைந்துள்ளது. கார்த்திகை மாதம் தேவர்களுக்கு விடுவதற்கு முன்னால் இருக்கும் காலமாகும். இந்த மாதம் தீபமேற்றி வழிபட்டால் வாழ்வில் வெளிச்சம் கிடைக்கும் என்று சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. barani deebam முதலில் வாசலில் விளக்கேற்றி பிறகு பூஜை அறையில் விளக்கேற்றுவதுதான் சரியான முறை எனவும் சொல்லப்பட்டுள்ளது. மண் விளக்குகள் புதிதாக வாங்கி விளக்கேற்றுவது சிறப்பாகும். ஏனென்றால் மண்ணை நம்பி, இந்த தொழிலை நம்பி பல குடும்பங்கள் வாழ்கின்றது. புதிதாக வாங்கி விளக்கேற்றும் போது அவர்களின் வாழ்வும் பிரகாசிக்கும். இந்த வீடியோல கோவில்ல மட்டுமல்லாம வீடுகள்லையும் திருக்கார்த்திகைக்கு முன்னாடி நாள் barani deebam ஏற்றப்பட வேண்டும் என்பதை பற்றியும், இதற்கு காரணம் என்ன என்பதை பற்றியும், barani deebam ஏற்றும் முறையை பற்றியும், இந்த முறை எப்படி வந்தது அப்படின்றதை பற்றியும், barani deebam வீடுகள்ல ஏற்றுவதால நமக்கு கிடைக்கும் நன்மைகளை பற்றியும், இந்த ஆண்டு barani deebam எப்பொழுது வருகிறது அப்படின்றதை பற்றியும், இந்த நாள்ல வீட்டில் எப்படி barani deebam ஏற்ற வேண்டும் என்பதை பற்றியும் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ பத்தின உங்களுடைய கருத்துக்களையும் கார்த்திகை தீபம் அன்றைக்கு நீங்க விளக்கேற்றும் முறையை பற்றியும் கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற ஆன்மீக தகவல்கள் கொண்ட வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். மீண்டும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான மற்றும் ஆன்மீக தகவல்கள் கொண்ட வீடியோக்கள் மூலம் சந்திக்கலாம். நன்றி.